ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மீது கோபமாக இருக்கும் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். சாயப்பா, என்னுடைய குறையை தீர்த்து வைக்க மாட்டாயா? என் உயிரான உறவை என்னை அழைத்து பேச வைக்க மாட்டாயா என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. உன் வாழ்க்கையில் யார் உன்னோடு பேசாமல் கோபமாக இருக்கிறாரோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் எதனால் வரை இருந்து வந்த கருத்து வேறுபாடு அனைத்தும் நீங்கி திடீர் தீர்ப்பமாக நீ மனதில் நினைத்தவர் உன்னை அழைத்து பேசுவார். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று கண்ணீர் வடிக்காதே. எதற்கும் ஒரு தீர்வு உண்டு என்று மனதில் நினைத்து கொண்டே இரு. உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். என் துவாரமாகி அடைந்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னுடைய கவலையை நீக்கி உன் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நான் நிறைவேற்றி கொடுத்து உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் மீது கோபமாக இருக்கும் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். நீ அவரிடம் பேசு. அவர் உன்னை அழைத்து பேசும்போது நீ கோபமாக இருந்து விடாதே. உனக்கானவர் நிச்சயமாக உன்னை தேடி வருவார். நீ தேடும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் அவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னிடம் பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. மனம் என்பது எப்பொழுதும் ஒரே நிலையில் இருப்பதில்லை. அது மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது, தடுமாறிக்கொண்டே இருக்கிறது. அதுபோலதான் இப்பொழுது உன் உயிரான உறவும் இருக்கிறார். எதை நினைத்தும் நீ கவலை கொள்ள வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். இதை மட்டும் செய். உன்னுடைய வாயில் ஒரு மடக்கு தண்ணீரை வைத்துக்கொண்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை 3 முறை சொல்லிவிட்டு அவருடைய ஃபோன் நம்பரை 3 முறை சொல்லிவிடு. சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை விழுங்கிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு மணி நேரத்தில் பேசுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.